தென்கிழக்கு தமிழ்நாட்டின் மலைகளின் நடுவே அமைந்திருந்தது தீர்க்கவெளி கிராமம். பச்சை வெளிகளும் தென்னை மரங்களும் சூழ்ந்த அந்த கிராமம் அதன் அமைதியாலும் ஆன்மீகத்தாலும் பிரசித்தி பெற்றது. ஆனால் அந்த கிராமத்துக்கு ஒரு சிறிய மர்மம் இருந்தது. கிராமத்தின் நடுவே ஒரு பழமையான நதி ஓடிக்கொண்டு இருந்தது. நதியின் அருகே இருந்த ஒரு பெரிய பனைமரத்தில் ஒரு ஆவி இருப்பதாக கூறப்படும். அந்த கிராமத்தில் வசித்த வந்த இரண்டு நண்பர்கள். ஒருவர் சிவா, மற்றொருவர் முருகன். சிவா விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர், தன்னம்பிக்கை மிக்க இளைஞர். முருகன் ஒரு கட்டடத் தொழிலாளி, ஆனால் அவரின் ஆர்வம் எல்லாவற்றிலும் இருந்தது, குறிப்பாக மர்மக் கதைகளில். ஒருநாள் மாலை முருகன் சிவாவை அழைத்துக் கொண்டு நதியின் அருகே போகும் போது,
சிவா, அந்த மரத்தில் உண்மையில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தக் கதைகளை நம்ப வேண்டாம். பெரியவர்கள் பயமுறுத்தவே சொல்கிறார்கள். அதனால் தான் அது உண்மையா என்பதை பார்க்க விரும்புகிறேன்.
என்றான். இருவரும் தங்கள் கை விளக்குகளை எடுத்து இரவில் அந்த நதிக்கரைக்கு சென்றனர். மெல்ல இரவின் அமைதி அவர்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மரத்துக்கு அருகில் போய்ச் சேர்ந்தபோது முருகன் மெதுவாகக் கூறினான்.
இங்கே எதுவும் இல்லை பார்த்தியா.
அப்போது ஒரு குளிர்ந்த காற்று அவர்கள் மீது அடித்தது. திடீரென மரத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. யார் நீங்கள்? இங்கே ஏன் வந்தீர்கள்? சிவா பயந்து போனான்.
இந்த குரல் யாருடையது?
முருகன் தைரியமாக சொன்னான்.
பயப்படாதே, நாம் கண்டுபிடிப்பும்.
என்று கூறி முன்னேறினான். மரத்துக்கு கீழே ஒரு பழைய மணற்குழி இருந்தது. அது முழுமையாக மூடப்பட்டிருந்தது. குரல் மீண்டும் கேட்டது. திறந்துவிடு, என்னை வெளியே திறந்துவிடு. முருகன் சிவாவின் பேச்ச பொருட்படுத்தாமல் குழியை திறந்தான். அதன்பின் ஒரு மாயமான காற்று அவர்கள் மீது தாக்கியது. அந்த மணற்குழியிலிருந்து ஒரு பெண்மணி வெளிவந்தார். அவள் அழகாகவும் துன்பமாகவும், நீங்கள் என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. நான் 200 ஆண்டுகளாக இங்கு பூட்டப்பட்டிருக்கிறேன் என்றாள் அவள். சிவாவும் முருகனும் அதிர்ச்சியடைந்தனர்.
நீ யார்?
என்று முருகன் கேட்டான். நான் மஞ்சுளா. இந்த கிராமத்தில் ஒரு காலத்தில் வசித்த ஒரு பெண். ஆனால் ஒரு சாபத்தால் இங்கு சிறையில் அடைக்கப்பட்டேன். நீண்ட காலமாக நான் உங்களைப் போல் தைரியமானவர்களை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் சாபம் இன்னும் என்னை துரத்துகிறது.
சாபத்தை நீக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நதியில் மிதக்கும் விளக்குகளை விட வேண்டும். அப்போது என் சாபம் முறிவடையும் என்றாள். அடுத்த நாள் சிவா மற்றும் முருகன் கிராம மக்களை கூடியபடி பேசினர். முதலில் கிராம மக்கள் யாரும் அவங்களின் கதையை நம்பவில்லை. ஆனால் இருவரின் தைரியமும் உண்மையும் பலரை நம்ப வைக்கின்றன. அந்த இரவில் கிராமத்தின் அனைவரும் ஒன்றாக நதிக்கரையில் சேர்ந்தனர். ஒளி மிதக்கும் விளக்குகள் மிதந்தபோது மஞ்சுளா வெளிப்பட்டு அனைவருக்கும் ஆசீர்வதித்து, இப்போது நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று சொல்லி மறைந்தாள்.
அந்த நாளுக்குப் பிறகு தீர்க்கவெளி கிராமம் அமைதியுடன் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இருவர் கிராமத்தின் நட்பு மற்றும் ஒருமைப்பாட்டின் சின்னமாக விளங்கினர்.